देवाय वैश्रवणाय महाराजाय नमः। वायुप्रागुमग्रे प्रममोऽस्तु देवः प्रजापतिः प्रजया मन्दिराणः प्रमुन्दमानाभुवनस्य लोको नाकं
तन्नो देवी अभिष्टदापो भवन्तु वीरये तयोरभिश्रवन्मुनः। यस्याहुरागमविधः परिपूर्णशक्तेः अंशे आराधनी जगदराज नमः शिवाय।
அள்ளும் பகலுமாய் இந்த तस्य वामा पूर्णमिदं विभाति।
केतरेर्पितं
कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यताम्।
सर्वेश्वराज पक्षिराजाय साधुवेदाय नमः। पुष्पं वेद।
पुष्पवान् प्रजावान् पशु।
சாத்திரம் ஆனார்தாமே பல்லுயிர்க்கும் பாவலா.
மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பொறுப்பேற்றிருப்பது சிறப்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. தமிழக முதல்வர் ஆன்மீக சம்பந்தமாக பழனியில் முருகபக்தி மாநாடு நடத்துவது சிறப்புக்குரியது. இது இரண்டு நாட்கள் விழாவாக பல உலக நாடுகளிலிருந்து தமிழர்கள் கலந்து கொள்கிறார்கள். முருகு என்றாலே தமிழ், தமிழ் தமிழ்க்கடவுளாக விளங்குகின்ற முருகப்பெருமானை போற்றும் விதமாகவும் பலர் கட்டுரை அளிக்கவும் பல தலைவர்கள் கலந்து கொள்ளவும் இந்த மாநாடு ஏற்பாடாக இருக்கிறது. இது போன்று சமய வழியில் நம்ம மாணாக்கர்களுக்கு நீதி போதனை போன்றவைகள் ஏற்கனவே இருந்த மாரல் கிளாஸ் அதை தொடர்ந்து பள்ளியில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் பண்பாட்டோடு கூடிய கல்வியை மாணவர்கள் பெற முடியும். ஆசிரியர்களினுடைய கட்டுப்பாட்டில் மாணவர்கள் வளருவதற்குரிய வகையை செயல்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள் ஏதேனும் கேட்பதற்கு அவர்களுக்குரிய உரிமையை கொடுத்தால்தான் மாணவர்கள் நல்ல முறையில் பயில்வார்கள். ஏன்னா குரு சொல்கிறபடி இருந்தால் தான் அந்த அடியாத மாடு பிடி படியாது என்பது போல் அந்த மாணவர்களை எல்லாம் அப்படி அவர்கள் நெறிப்படுத்துவார்கள். குலனருள் தெய்வம், கொள்கை மேன்மை, கலைபயில் தெரிவு, கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோள் மலர் நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர்குணம் இணைபவன் நூல் நுரை ஆசிரியர் அன்னே என்று நன்னூல் சூத்திரம் காட்டுகிறது. அந்த அளவிற்கு ஆசிரியர்கள் இந்த பண்பாட்டை போதிக்கின்றவர்களாக அவர்களும் அந்த தரத்தோடு இருந்தார்கள். அந்த வகையிலே இப்பொழுது தமிழக முதல்வர் காலை ம உணவு திட்டம் இவைகளெல்லாம் கொண்டு வந்திருக்கிறது பாராட்டுதலுக்குரியது. அதே போன்று முதல் மாணாக்கர்களாக வந்திருக்கின்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி அறிவித்திருக்கிறார்கள். வகுப்பறைகள் போன்றவைகளை எல்லாம் சீர்திருத்தம் பண்ண வேண்டும் என்று அறிவித்திருப்பது எங்களை நாங்கள் பல கல்வி நிறுவனங்கள் நடத்தி வைப்பதினால் நடத்தி கொண்டிருப்பதினால் தெரிகிறது. மாணவர்கள் ஆசிரியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் சிறப்பாக இருக்கும். அதை எங்களுடைய ஆதீனத்திலே நாங்கள் சமய வழியில் நின்று பல வரலாறுகளை எல்லாம் இப்போது மறைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை புதுப்பித்து வரலாறுகள் எல்லாருக்கும் தெரிய வேணும். என்னென்னா நாங்கள் படிக்கின்ற காலத்திலே புவியியல் வரலாறு என்ற இரண்டு பாடங்கள் இருக்கும். இதற்கு ஐம்பது மா மார்க்கு, அதற்கு ஐம்பது மார்க் இருக்கும். இப்போது சமூக அறிவியல் என்று இருக்கிறது என்று நினைக்கிறேன். அந்த வகையில் வரலாறுகளை, ஏன்னா இப்போ யார் யாரெல்லாம் ஆட்சி செய்தார்கள், எப்படி நம்ம நாட்டினுடைய பண்பாட்டை வளர்த்தார்கள் என்கின்ற அந்த நிலை மாறிவிட்டது. அவைகளை நெறிப்படுத்த வேண்டுமேயானால் வரலாறுகள் முக்கியமாக தெரிய வேண்டும். அதே போன்று பல இடங்களில் விளையாடுவதற்கு அனுமதி கொடுக்காமல் இருக்கிறார்கள். விளையாட்டும் நமக்கு மிக முக்கியம். அது இருந்தால்தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்முடைய சமய வழியில் நின்று பார்த்தாலுமே கூட வழிபாட்டிலே விளையாட்டின் மூலமாகவே பல பதிகங்களை பாடி அருளி செய்திருக்கிறார்கள். சதுரங்கம் போன்றவைகளெல்லாம் எங்களுடைய தேவாரங்களிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. கொக்கோ போன்றவைகளெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இது போன்ற சமய வழியில் நின்றால்தான் இவைகளெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆகவே பண்புடையார் பட்டுண்டு உலகம் என்பதற்கு ஒப்ப பண்போடு கூடிய கல்வியை பயிற்றுவிப்பதற்கு முதல்வர்கள் அவர்கள் ஆவண செய்ய வேண்டும். முருகபக்தி மாநாடு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த வகையில் அவர்களுக்கும் அறநிலைத்துறை அமைச்சர்களுக்கும் நம்முடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக பொறுப்பேற்றிருக்கின்ற நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவர்களுக்கு நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.